Praise Lord brothers and sisters. இன்னைக்கு நம்ம ஒரு வீடியோ பார்க்க போறோம். அதாவது என்ன அப்படின்னா, புத்தீனமா செய்த ஒரு சில காரியங்கள், ஒரு சில தவறுகள்னு வச்சுக்கோங்களேன். அது வந்து இப்ப நம்மளுடைய வாழ்க்கையில வந்து கண்டிப்பா அந்த விளைவுகளை கொண்டு வரதான் செய்யும்.
ம்.
இப்ப அதுல இருந்து எப்படி வெளியே வர்றது அப்படின்ற பத்தி தான் இந்த வீடியோ நம்ம விரிவா பார்க்க போறோம். என்ன அப்படின்னா, புத்தியீனமான முடிவுகள் வந்து எடுக்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. எல்லாருமே லைஃப்ல நம்ம பின்னாடி யோசிச்சு பார்த்தா, ஐயோ நான் ஏன் அன்னைக்கு அப்படி நடந்துக்கிட்டேன், ஏன் அப்படி புத்தியீனமா நான் செஞ்சேன் அப்படின்ற மாதிரிலாம் நம்ம வந்து நிறைய நேரம் யோசிச்சிருப்போம்.
ம்.
எனக்கே ஒரு முறைலாம் ஆவியானவர் அந்த இடத்துல வந்து அந்த ஒரு விஷயத்த செய்யக்கூடாது அப்படின்றது ரெண்டு மூணு சயின்ஸ் வந்து நான் காலேஜ் படிக்கிறப்ப அடையாளங்கள் ஆண்டவர் தராரு. ஆனா அதையும் மீறி வந்து ஒரு சில காரியம் நான் செய்யும் போது எனக்கு அந்த காலேஜ்லயே எனக்கு ஒரு பெரிய பிரச்சனை வர்ற மாதிரி ஆயிடுச்சு. அப்பதான் ஆண்டவர் சொன்னாரு, இது வந்து நீ புத்தீனமா செய்த ஒரு தவறு அப்படின்னு. அப்ப அதுக்கடுத்து வந்து அந்த விளைவு இருக்கு பாத்தீங்களா, அது வந்து கொஞ்சம் அதிகமா தான் இருக்கும்.
ம். ம்.
நம்ம செய்யற காரியங்கள் வேணா சாதாரணமா இருக்கும், நம்ம மன்னிப்பு கேட்டுருவோம், ஆண்டவர்கிட்ட வந்து ஒப்புரவாவும், அதுக்கடுத்து எல்லாம் பண்ணுவோம். ஆனா அந்த விளைவு இருக்கு பாத்தீங்களா, அது ரொம்ப காலம் நம்ம கிட்ட வந்துட்டே இருக்கும். ஆனாலும் ஆண்டவர் வந்து எப்பயுமே ஒரு செகண்ட் சான்ஸ் தர்ற ஆண்டவர் எப்பயுமே.
ஆமா. ம்.
ஆஹ் அந்த மாதிரி ஆண்டவர் தான் நம்மளுடைய ஆண்டவர். இப்ப எங்க லைஃப்லயே பாத்தீங்கன்னா நாங்க நிறைய காரியங்கள் நாங்க வந்து பாத்துருக்கோம்.
தனக்கடக்காத வேலையில நிறைய ஈடுபட்டிருப்பேன் நான்லாம்.
உம்
எனக்கு தெரிஞ்ச ஒரு சகோதரன், அவங்க அண்ணன் தம்பிக்குள்ள பிரச்சனை.
உம் அதாவது எங்க அப்பாவுக்கு எப்பயுமே ஒரு குணம் என்னன்னா, நீதி நீதி நேர்மைன்னு சொல்லிட்டு எடுத்துட்டு போய் பேசுறது வந்து, அதாவது யா அது அது வந்து எங்கேயாவது யாருக்காவது ஒரு பிரச்சனை நடந்துட்டு இருக்கும், அந்த இடத்துல நம்ம போய் நிக்கணும்னு கூட அவசியம் இருக்காது.
<laughs> ம்.
ஆனா நான் வந்து அதை பார்க்காம வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க போய் வந்து நீதிக்காக நேர்மைக்காக குரல் கொடுத்துட்டு இருப்பாங்க. அநேக நாள் வேலை ஸ்தலங்களையும் சரி, சொந்த பந்தங்களுக்குள்ள வர பிரச்சனையிலயும் சரி, அநேக நாள் குரல் கொடுத்துட்டு இருந்தாங்க. ஆனா இப்பதான் ஆண்டவர் வந்து ஒரு காரியம் வெளிப்படுத்தினாரு. அதாவது ஆண்டவரா சொல்லி நம்ம ஒரு பஞ்சாயத்தை தீர்த்து வைக்கிறது வேற, நம்மளா தனக்கு அடுக்காத ஒரு பஞ்சாயத்துல போய் மாட்டிக்கொள்றது வேற.
ம். ம். மாட்டிக்கிறது வேற.
இப்ப வந்து அதை கேட்போம், அதுக்கப்புறம் என்ன ஆச்சு அப்படின்றது.
என்னன்னா அந்த சகோதர அண்ணன் அண்ணன் தம்பிக்குள்ள பிரச்சனைகள் அது எப்படினாலும் பேசி முடிச்சிருப்பாங்க.
உம்
அது அது ஆக்சுவலாக அது எப்படியோ பேசியிருப்பாங்க, இல்லைன்னா விட்டு கொடுத்துட்டு போயிருப்பாங்கன்னு வைங்களேன்.
உம்
ஆனால் இதில் வந்து நான் பஞ்சாயத்து பண்ணி அதை பேசுகிறனால என்ன விளைவாகி போச்சுன்னா, ஒரு சாரார் வந்து எனக்கு விரோதமாக எழும்ப ஆரம்பிச்சிட்டாங்க.
உம் உம்
எழும்பி பல காரியங்கள் அது நிமித்தமாக மந்திரங்கள் அந்த மாதிரி காரியத்தை அவங்கள ஈடுபட்டு அதனால நான் பாதிக்கப்பட்டு நிறைய வருஷங்கள் அதுல உழண்டு நஷ்டங்களை சம்பாதிக்க வேண்டிய ரட்சிக்கப்படுறதுக்கு முன்னாடி இருந்தது.
உம் ம். ம். இது வந்து ரட்சிக்கப்படுறதுக்கு முன்னாடி இருந்து. ம்.
அந்த மாதிரி காரியத்தெல்லாம் நிறைய காரியத்தை நான் இருக்கேன்.
ம்.
ஒரு சமயம் நாங்கள் வேலை ஸ்தலத்துல கூட ஒரு ப வாலிப பெண்ணு வேலை பார்க்குது.
ம்.
அதில் ஒரு பையன் வந்து அந்த ஊர் பையன் ஒரு பையன் வந்து தினம் அந்த பிள்ளைய லவ் பண்ணுறதுக்காக கொஞ்சம் பார்க்கறதுக்காக வருகிறான், வந்துட்டே இருக்கான்.
ம். ம்.
அது ஆக்சுவலாக அந்த பிள்ளைக்கும் சங்கடம் இருக்குது, அந்த பிள்ளை என்கிட்டையும் கம்ப்ளைண்ட் பண்ணல. ஆனால் அந்த பிள்ளை இதை எப்படி சொல்கிறதுன்னு தெரியாமல் ஒரு மாதிரி சங்கடத்தில் இருக்குது.
ம். ம். ம்.
இந்த பையன் எப்படி வரானே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி சங்கடத்தில் இருக்குது. ஆனால் இந்த பையன் வந்து இருக்க எல்லாத்துக்கும் தெரியும் இந்த பையன் வாரான் இந்த மாதிரி பண்ணுறான் அப்படின்னு.
ம்.
அதில் நமக்கு தான் அந்த குணம் இருக்க உடனே எடுத்துட்டு குரல் கொடுக்க முடியா உடனே அந்த பையனுக்கு வார்ன் பண்ணி போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருவேன் நான், இப்படியெல்லாம் இந்த மாதிரி பண்ணக்கூடாது அப்படின்னு நான் சொல்ல, அது நிமித்தமாக வர பிரச்சனை வந்து ரொம்ப அந்த பையன் என் மேலே பெட்டிஷன் போட கடைசியில் என்கொயரி பண்ண இப்படி பல பிரச்சனையை வர ஆரம்பிச்சிச்சு.
ம். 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 ம்.
இது வந்து பாப்பா சொன்ன மாதிரி இது நான் ரசிக்கப்பட்ட பிறகு தான். ஆனால் தனக்கடுக்காத இந்த வேலையில் ம்
ம். அந்த வசனம் ஒரு அழகா இருக்கும். தனக்கடுக்காத காரியத்தை தலையிடும் போது அந்த நாயுடைய காதை பிடிச்சு திருகுற மாதிரி.
ம் ம் ம்
அஹ் அதாவது அது நமக்கு தேவையில்லாத ஒரு விஷயம்னு வச்சுக்கோங்களேன்.
ம்
ஒண்ணு அந்த சம்பந்தப்பட்ட சகோதரி வந்து உங்கள்கிட்ட ஹெல்ப் கேட்டிருக்கணும்.
ஆ கேட்டிருந்தா அல்லனா அந்த நேரத்தில் நிறைய பெரிய ஆஃபீஸர் ஹையர் ஆஃபீஸர்லாம் இருக்காங்க, அவங்க கையில் சொல்லி அவங்க மூலயமா கூட அதை பண்ணியிருக்கலாம்.
ம். ம். யாரா ம். ம்.
இது
இல்லைன்னா ஒரு ரெண்டு மூணு பேரா சேர்ந்து நீங்க பண்ணியிருந்தா கூட இவ்ளோ இது வந்திருக்காது.
ம் ம் இது நானே பண்ணனால நான் ஒரு ஒரு பிள்ளைய வாலிப பிள்ளை இப்போ நான் எனக்கு ஒரு பொம்பளை பிள்ளை நமக்கு ரெண்டு பொம்பளை பிள்ளை இருக்குல்ல அப்படின்னு நம்மளா அந்த முந்திரி கொட்டையாக ஏதாவது செய்ய போய் அதனுடைய விளைவு வந்து வேற மாதிரி சந்திக்க வேண்டியிருக்கும்.
ம். <laughs> ம். இதே மாதிரி எனக்கும் காலேஜ்ல இதே மாதிரிதான் ஒரு பொண்ணு வந்து அவ லவ் பண்ணிட்டு இருந்தா ஒரு பையனை, அதுக்கும் எனக்கும் சம்மந்தம் கிடையாது.
ம்
ஆனா அவ என் ஃப்ரெண்டு அப்படின்றனால இன்னொரு ஒரு பொண்ணு சொன்னா அந்த பையன் வந்து இன்னொரு பொண்ணு இன்னொரு பொண்ணோடய பேசுவான்னு.
ம்.
இது எனக்கு தேவையில்லாத விஷயம். ஆனா நான் போய் இந்த பொண்ணுகிட்ட சொல்ல, இவ போய் அவகிட்ட சண்டை போட, கடைசியில வந்து அந்த இடத்துல வந்து எனக்கு ஒரு பெரிய பிரச்சனையே வந்துருச்சு.
ம்.
அப்புறம் தான் ஆண்டவர் சொன்னாரு, இது உனக்கு தேவையான காரியமா, இதுதான் தனக்கெடுக்காத வேலை இல்லை.
ம்.
இவ என்கிட்ட வந்து கம்ப்ளைண்ட் பண்ணதும் கிடையாது, நான் வந்து லவ்வுக்கு சப்போர்ட் பண்றேன்னு நான் சொல்லவும் கிடையாது.
ம்.
நம்ம எதுக்காக அதுக்கப்புறம் ரொம்ப நாள் கழிச்சு யோசிச்சு பார்த்தேன், இந்த பிரச்சனை நம்ம எதுக்காக நம்ம தலையிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு.
ம். ம்.
இதுதான் அந்த புத்தீனமா செய்யற வந்து தவறுகள்.
அது மாதிரி நிறைய அந்த குடும்ப பஞ்சாயத்துல சொத்துகள் பிரிக்கிற விஷயத்துல
உம் ஒரு முறை இறந்த வீட்டுல கூட எங்க அப்பா வந்து பஞ்சாயத்து பண்ணிட்டு, அப்பயும் அப்படிதான் பஞ்சாயத்து பண்றேன்ற பேர்ல பஞ்சாயத்து பண்ணி, அதாவது நம்ம வந்து நீதியா தான் செய்வோம், நேர்மையா தான் செய்வோம்.
ம்.
ஆனா அந்த இடத்துல ஆவியானவர் நம்மள அதை செய்ய சொல்றாரா, நம்ம அந்த இடத்துல தலையீடு சொல்றாரா?
ம். ஆமா. அப்படியே இல்லைன்னா அந்த செய்யறதுக்கு முன்னால ஆண்டவருடைய கிருபை, பலனை, அபிஷேகம், ஞானம், வார்த்தை இதெல்லாம் வாங்கிட்டு போவோம்.
உம்
போனோமா சும்மா போய் போன உடனே உடனே வந்து வழக்கை தீர்க்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போறோமா, போனதுனால தான் பிரச்சனை.
உம்
இதே இது ஒரு நாள் இந்த இடத்துல இந்த வழக்கு நான் போக போறேன், நல்லா ஜெபம் பண்ணிட்டு நான் இந்த ஜெபம் பண்ணிட்டு தான் நான் வழக்குக்கு போறேன் அப்படின்னு நம்ம போய் ஞானம் வார்த்தை என்ன பேசணும் என்ன செய்யணுங்கிறதான ஒரு ஆண்டவர்கிட்ட வந்து ஒரு ஆலோசனை வாங்கிட்டு போயிருந்தோம்னா கூட ஜெயிச்சிருக்கலாம்.
ம் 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 ம்
இது போய் போனதும் மூணு பேரா மூணு பேரா இருக்காங்களா, ரைட்டு, அந்த பஞ்சாயத்தை இப்படி இப்படி பண்ணுங்க, நீங்க இதை பண்ணுங்க அப்படின்னு சொன்னனால அது ஒரு பெரிய விளைவா மாறி போச்சு பிற்காலத்துல.
ம் ம். இப்ப நீங்க கேட்கலாம், இப்ப இந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் நானும் முழிச்சிட்டு இருக்கேன், இப்ப நாங்க வந்து எப்படி இது பண்றது அப்படின்னா, இனிமே நம்ம வந்து ஒவ்வொரு ஆண்டவர்ட்ட மன்னிப்பு ஃபர்ஸ்ட் கேட்கணும்.
ம்.
மன்னிப்பு ரொம்ப ரொம்ப அவசியம். நம்ம புத்தீனமா நம்ம வேதத்திலேயே நம்ம படிக்கிறோம், புத்தீனமா நான் செஞ்சுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அநேகர் வந்து ஜெபிச்சதை நம்ம பாக்குறோம்.
ம்.
அப்ப நம்ம ஆண்டவர்ட்ட முதல்ல மன்னிப்பு பெறணும். ஏன்னா நம்ம மேலேயே ஆண்டவருக்கு கோபங்கள் வரலாம். நான் நான் தான் உன்னை அதை செய்யாதன்னு சொன்னேன்ல, நீ எதுக்கு வந்து இந்த காரியத்தை செஞ்சேன்னு.
ம். <laughs>
இப்ப ஆண்டவர்ட்ட மன்னிப்பு கேட்கும் போது ஆண்டவர் நமக்கு ஒரு செகண்ட் சான்ஸ் வந்து தருவார். தரும்போது அடுத்தடுத்து வர பிரச்சனையில இருந்து நம்ம வந்து இது பண்ணிக்கலாம்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
இப்ப நிறைய பேர் வந்து என்ன சொல்றாங்கன்னா, ஆஹ் அவங்களுடைய கடனுக்கு காரணமே வந்து பிறருடைய ப்ரெஷர்னால நான் கடன் வாங்குறேன்னு சொல்றாங்க.
ம்.
பிறருக்கு நான் உதவி செய்யணும்னு சொல்லிட்டு நான் கடைசியில கடன்ல விழுந்துட்டேன்னு சொல்றாங்க.
ஆ.
ஒரு சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, நான் டைவர்ஸ் ஆனது காரணமே எனக்கும் க- என் கணவனுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, என் குடும்பத்தினருடைய பிரச்சனைன்னு சொல்றாங்க.
குடும்பத்துக்கு பின்னால இருக்காங்க. ஆ.
இதெல்லாம் பாத்தீங்கன்னா புத்தீனமான முடிவுகள் தான்.
ம்.
இப்ப இந்த மாதிரி இதெல்லாம் இருந்து நம்ம ஜெபிச்சா விடுதலை கிடைக்குமா?
நல்லா கண்டிப்பா கிடைக்கும். நல்லா ஆண்டவர்ட்ட வந்து நல்லா இது. அதாவது எதிரி யாருங்கிற நம்ம நம்ம பார்க்கணும்.
உம்
எதிரி யாரு, நமக்கு எதிரி யாரு எப்படின்னு நம்ம பார்க்கணும்.
உம்
எல்லாரும் எதிரின்னு சொன்னான்னா நம்ம அப்படிதான் இதே மாதிரிதான் கணவனை இழந்துட்டு போயிடுவோம்.
உம் உம்
எதிரி யாருன்னு பார்த்து அந்த சம உங்க பேக் சைடு அவங்க கணவருக்கு பின்னால இருக்கிறதான எதிரி யாருன்னு பார்த்து அவங்களுடைய செய்கைகள் அவங்களுக்கு பின்னால இருக்க ஆவிக்காக தான் ஜெபிக்கணும்.
உம் உம்.
அதுலதான் பரிசுத்த பவுல் ரெண்டு கொரிந்தியர் புஸ்தகம் பத்தாம் அதிகாரம் நாலாம் வசனத்தை சொல்லுது. போறேன்.
எங்களுடைய போர் ஆயுதங்கள் மாம்சத்துக்கு ஏற்றவைகளாய் இராமல் அரண்களை நிர்மூலமாக்கிறதுக்கு தேவ பலமுள்ளவைகளாய் இருக்கிறது.
ம். ஆமா, நாங்க வந்து மாம்சத்தை பிரகாரமா நாங்க போராடணும். நான் அப்புறம் நம்ம ஜெபத்துல வச்சு இந்த காரியத்துல நாங்க இதை செய்யணும், நான் எப்படி பேசணும், சமயத்துக்கிட்டதான வார்த்தை எனக்கு தாங்க ஆண்டவரே நாம அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜெபம் பண்ணும்போது மட்டும்தான் இந்த காரியத்தை பண்ண முடியும்.
ம் ம் ம். அது மாதிரி ஒரு சில பேர் என்ன செய்வாங்கன்னா, இன்னொருத்தருடைய குடும்ப விஷயங்கள்ல அதிகமா தலையிடுவாங்க. அதெல்லாமே வந்து அப்படிலாம் நான் வந்து கேள்விப்பட்டிருக்கேன்.
ம்.
அதாவது அந்த இடத்துல இவங்களுடைய தலையீடு வந்து அவசியமே இருக்காது.
ம்.
அ- அப்ப அந்த மாதிரி இதெல்லாம் ஒரு டிஸ்டன்ஸ் நம்ம மெயின்டைன் பண்ணிக்கிறது நல்லது.
ம்.
அநேகருடைய பிரச்சனையே வந்து அடுத்தவங்களோட
தேவையில்லாம இந்த பிரச்சனைக்கு இதை பண்ணு அதை பண்ணுன்னு சொல்லி இந்த பிரச்சனையை இவங்களே தலையிட்டு கொள்ளுவாங்க.
உம் உம். இப்ப நாங்க வந்து வீடியோல காமனா தான் நாங்க அட்வைஸ் வந்து நாங்க இதுல குடுக்குறோமே தவிர, ஒரு சில பேர்லாம் நாங்க வந்து விரும்பாம அவங்ககிட்ட வந்து அட்வைஸ் நாங்க சொல்லவே மாட்டோம். ஏன்னா அதெல்லாம் ஆவியானவர் எங்களுக்கு முன்னாடியே சொல்லி கொடுத்துட்டாரு.
ம்.
முன்னாடி எல்லாம் வந்து அப்படி அப்படி இருக்க மாட்டோம். நாங்களா போய் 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 திரும்ப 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 அந்த மாதிரி ஆ- ஆலோசனை சொல்லிட்டு இருப்போம். ஆனா அது கூட ஒரு புத்தீனமா காரியம் அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவர்
ஆண்டவர் என்கிட்ட சொன்னா மட்டும்தான் ஆலோசனைங்கிற நான் சொல்லுவேன்.
உம்
மற்றபடி ஆலோசனை வந்து உங்களுடைய பிரச்சனைக்கு இப்படி இப்படின்லாம் நான் சொல்ல தேவையில்லை.
உம்
ஆண்டவர் என்கிட்ட சொல்ற ஆலோசனை நீ இப்படி பண்ணினா உனக்குள்ள பிரச்சனை இப்படி மாத்துனா இப்படி மாத்துங்கன்னு சொன்னா அதை மட்டும் நான் சொல்லுவேன்.
உம் ஏன்னா ஒரு சில சகோதரிகள் சரி, இந்த ஃப்ரெண்ட்ஸுக்கு இவங்களுக்குலாம் நான் அட்வைஸ் பண்ணேன்னு சொல்லிட்டு நான் பிரச்சனையில மாட்டிக்கிட்டேன் அப்படின்னு சொல்றவங்க நிறைய பேர் இருக்காங்க.
ம்.
ஏன்னா ஒரு வசனம் கூட சொல்லுது, பன்றிகளுக்கு முன் முத்துக்களை போடாதீங்க, போட்டீங்கன்னா அதை அது தான் காலாலே அதுவே மிதிச்சு அது வந்து அந்த சேதப்படுத்திடும்னு சொல்லிட்டு.
இருக்கு. ஒரு சகோதரிக்கெல்லாம் வந்து அவங்க பிரச்சனை சொன்னாங்க. உடனே நானே சொல்லிட்டேன். நானே சொல்லேன், அப்படியா உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன், ஒரு ரெண்டு நாள் கழிச்சு நீங்கள் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டேன்.
உம்
நான் பொதுவாக அப்படி சொல்ல மாட்டேன், அப்படி சொல்லிட்டேன்.
உம்
சொல்லிட்டு நான் ஆண்டவர் அப்படி சொல்கிறத சொல்லிட்டேன். உடனே அவங்க சொல்லிட்டாங்க, அந்த பாஸ்டர் இன்னொரு பாஸ்டர் அப்படி சொன்னாங்க, இந்த பாஸ்டர் அப்படி சொல்றீங்க சொன்னார், இன்னொரு பாஸ்டர் நான் கேட்டேன் அவங்க அப்படி சொன்னாங்க, நீங்கள் எப்படி சொல்றீங்க, எதை நம்புறது அப்படின்னு கேட்டுட்டாங்க.
உம் அதாவது ஆலோசனைன்றது அந்த நேரத்துல வந்து அவங்க விருப்பப்பட்டு, ஒரு சில பேர் வந்து உங்ககிட்ட பிரச்சனையை சொல்றாங்கன்னா உடனே உங்ககிட்ட இருந்து ஆலோசனை எதிர்பார்க்கறாங்கன்னு மட்டும் நினைச்சுக்காதீங்க.
ம்.
அவங்க அந்த பிரச்சனையை ஜஸ்ட் உங்ககிட்ட சொல்றாங்க, ஒருவேளை அவங்க பாரத்தை இறக்கி வைக்கலாம்.
ஆமாம், பாரத்தை இறக்கி கூட வச்சிருப்பாங்க.
ஆமா, அதுக்காக நம்ம போய் உட்கார்ந்துகிட்டு நம்ம ஆலோசனை சொல்லணும்னு அவசியம் கிடையாது.
ஆமா,
இப்ப நம்ம ஓகே நம்மகிட்ட ஐடியா தான் கேக்குறாங்க போல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து ஒரு ஆர்வ கோளாறுல வந்து, அதாவது நாங்க வந்து ஸ்பிரிச்சுவலான ஒரு ஐடியா கொடுப்போம், நீங்க வந்து ஒரு நார்மலான ஒரு சாதாரண ஒரு ஐடியாவே இப்படி செய்யலாமே அப்படி செய்யலாமேன்னு கூட நீங்க கொடுக்கலாம்.
அதுதான் முக்கியம். ம்.
ஆனா அதுல கூட அவங்க அதை எதிர்பார்த்தா மட்டும் கொடுங்க.
ம். ம்.
இப்போ ஒரு சில பேர் கடன்ல வந்து புலம்புறாங்க அப்படின்னா அவங்க உண்மையாமே உங்ககிட்ட ஐடியா ஆலோசனைக்காக வராங்களா இல்ல ஜஸ்ட் அந்த இதுக்காக சொல்லி உங்களை prayer கூட பண்ண சொல்லலாம்.
அது
ஆனா நிறைய பேர் என்ன பண்றாங்கன்னா, ஓகே நம்மகிட்ட சொல்லிட்டாங்கன்ற காரணத்துக்காக கடனை தூக்கி விடுறேன்னு சொல்லிட்டு இவங்களுடைய இதெல்லாம் சொத்துக்கெல்லாம் வித்து கொடுத்தவங்க எல்லாம் இருக்காங்க, கணவருக்கு தெரியாம நகை கொடுத்தவங்க இருக்காங்க.
ம். ஆமாம், இவங்க ஆலோசனை எல்லாம் கொடுத்து அப்படி பண்ணுங்க இப்படி பண்ணுங்க நடத்தி ஆ ஆ
இந்த மாதிரி நிறைய புத்தீனமான காரியங்கள் கடைசியில அவங்க வந்து துரோகம் பண்ணிட்டாங்க. இப்ப அவங்க வந்து இது வந்து ஒரு புத்தீனமான காரியம்.
கொடு. கண்டிப்பா
ஒருவேளை அவங்க உண்மையாமே உங்ககிட்ட கடன் பிரச்சனை இருக்கு பாரத்தோட சும்மா சொல்ல செஞ்சிருக்கலாம், ஆனா அதுக்காக
அந்த பாரத்தை கொட்டி இருக்கலாம், இல்லைன்னா ஜெபிக்க நீங்க ஜெபிக்கிற ஆளா இருக்காங்க அதனால ஜெபம் பண்ணுவாங்க அப்படின்னு இருக்கலாம்.
உம்
ஆலோசனைங்கிறது உங்களுக்கு நீ நீங்க ஜெபம் பண்ணி ஆலோசனை கொடுங்க, ரெண்டு நாள் மூணு நாள் நல்லா ஜெபம் பண்ணுங்க.
உம்
சப்போஸ் அப்படி உங்களுக்கு இல்லாட்டா நீங்க பக்கத்துல இருக்க ஊழியக்காரங்கிட்ட வழிகாட்ட வேண்டியது தானே, அவங்க ஆலோசனை கொடுத்துட்டு போவாங்க.
உம் உம் இன்னொன்னு, இப்போ ஒரு ஆலோசனை நீங்க பெறவங்களும் இப்ப அப்பா சொன்ன மாதிரி இப்ப ஒரு ஒவ்வொரு பொதுகிட்டையும் சொல்லும் போது ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு பாயிண்ட் ஆஃப் வியூல கண்டிப்பா ஆலோசனை சொல்லுவாங்க.
ம்.
அதுல நீங்க தான் வந்து முடிவெடுக்கணும். பவர் ஆஃப் சாய்ஸ்ன்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அந்த பவர் ஆண்டவர் ஒவ்வொருத்தர் கையில கொடுத்துருக்காரு. இதுல எந்த முடிவை எடுத்தா என்னுடைய வாழ்க்கைக்கு பெஸ்டா இருக்கும் அதை தான் நீங்க தான் முடிவு பண்ணணும்.
ம். பெஸ்டா இருக்கும்.
இப்ப நான் சொன்னேன் பாத்தீங்களா, ஒரு சகோதரி வந்து என்னை எல்லாரும் புஷ் பண்ணி டைவர்ஸ் பண்ண வச்சுட்டாங்க, ஆனா அது வந்து என்னுடைய விருப்பமே கிடையாது அப்படின்னு.
ம்.
அப்ப அந்த இடத்துல உங்க முடிவெடுக்கக்கூடிய அந்த கையெழுத்து போடுறப்ப கூட நீங்க முடிவு பண்ணலாம்.
முடிவு எடுக்குது. ஆ, முடியாதுன்னு சொல்ல வேண்டியது தானே, என்ன செய்ய போறாங்க?
உம் அப்ப அந்த பவர் ஆஃப் சாய்ஸ் வந்து உங்களுக்கு ஆண்டவர் கொடுத்திருக்காரு. இப்ப எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் இப்ப எல்லாரும் என்னை நெருக்கி என்னைய வந்து பண்ணிட்டாங்க இப்படி வந்து சொல்றவங்க வந்து அநேகர் இருக்காங்க. என்னை அன்னைக்கு வந்து என்னை நெருக்கி என்னை இப்படி பண்ணிட்டாங்க, என்னை நெருக்கி இந்த மாப்பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க, என்னை நெருக்கி இப்படி வந்து ஏகப்பட்ட பேர் சொல்றாங்க சொல்றாங்க.
ம். ம். நிறைய பேர் அதை செய்கிறாங்க, சொல்கிறாங்க. ஆமாம்,
அதனால தயவு செஞ்சு பல பேர் பல ஆலோசனை சொல்லதான் செய்வாங்க. இப்ப என்கிட்ட வந்து கேட்டாலுமே நான் ஒரு ஆலோசனை சொன்னேன்.
கேட்டால் ஈஸியாக சொல்கிறாங்க, சூழ்நிலை நிமித்தமாக அப்படி ஆகிப்போச்சு, எங்கள் பெற்றோர் நிமித்தமாக, எங்கள் சகோதரர் நிமித்தமாக, சூழ்நிலை நிமித்தமாக இப்படி ஆகிப்போச்சு அப்படின்னு சொல்கிறாங்க.
இப்ப அப்ப அன்னைக்கு நீங்க உங்க பெற்றோரையோ உங்க கூட பிறந்த சகோதரரையோ பிரியப்படுத்தணும்னு நினைச்சிட்டு நீங்க ஒரு முடிவு எடுத்துட்டு இப்ப வந்து நீங்க வந்து புலம்புறனால எந்த ஒரு இதுவும் இல்லை.
ம்.
ஆனாலும் நாங்க இன்னைக்கு என்ன சொல்றோம்னா, ஆண்டவர் இப்பயும் ஒரு ரெண்டாவது வாய்ப்பை தருகிற தேவன் தான்.
கண்டிப்பாக
என்ன ஒரு சூழ்நிலை, எந்த ஒரு எக்ஸ்ட்ரீமுக்கு
உங்களுக்கு சுயாதீனம் கொடுக்கப்பட்டிருக்கு, நல்லது கெட்டது ஆராய்க்க பகுத்தறிவு கொடுக்கப்பட்டிருக்கு.
உம்
அந்த சுதந்திரத்தை நீங்கள் எடுங்க, தனக்கெடுக்காத எந்த காரியத்திலும் ஈடுபடாதீங்க.
உம் கண்டிப்பா ரோட்ல போற ஒரு நாயை நம்ம இனி யாருமே காதை பிடிச்சு நம்ம இழுக்க மாட்டோம், அந்த கண்டிப்பா இழுக்க மாட்டோம்.
ம். ம். பிடிச்சா கடிக்கும். ம்.
உம் பிடிச்சா கண்டிப்பா கடிக்கும். அதுதான் ஆண்டவர் இந்த இடத்துல உண்மையா சொல்றாரு. தனக்கு எடுக்காத ஒரு வேலையில நம்ம இது பண்ணோம் அப்படின்னா, நீங்க அப்படியே உங்க குடும்பத்துக்குள்ள வேற ஒருத்தர் வந்து ரொம்ப டீப்பா ஒரு தேர்ட் பர்சன் வந்து சொன்னாலும் நீங்க அதை அக்செப்ட் பண்ணிக்காதீங்க.
தேர்ட் பர்சன்
இது என்னுடைய குடும்பம், நான் பாத்துக்கிறேன்றத உங்க மைண்ட்ல ஒரு பெரிய ஆள்களே வர்றாங்க, உங்களால தவிர்க்க முடியாதுன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு மாமாவோ உம்
முடிவு எடுக்காது. இப்போ இப்போதைக்கு இந்த பிரச்சனை வேண்டாம், ரெண்டு நாள் கழிச்சு முடிவு எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க தள்ளி வைக்கலாம்.
உம் உம் ஆனா நீங்க உடனே புத்தீனமான முடிவுகள் நம்ம எடுக்காம இருக்கிறது நல்லது.
ம். ம். ம்.
அதான் நம்ம லைஃப்ல எல்லாருமே ஒரு ஃபேஸ்ல வந்து அத அந்த இது பண்ணியிருப்போம், நம்ம ஏதாவது ஒரு புத்தீனமான சில காரியங்கள் பண்ணியிருப்போம். ஆனாலும் ஆனாலும் இன்னைக்கும் ஆண்டவரால அந்த சூழ்நிலையில இருந்து விடுவிக்க முடியும். இப்ப கூட கர்த்தரை நீங்க நம்புனீங்கன்னா நிச்சயமா ஆண்டவரால அதுல இருந்து விடுவிக்க முடியும்.
கண்டிப்பா.
கடன்ல இருந்து ஆண்டவர் எத்தனையோ பேருக்கு புத்தீனமா வாங்கின கடன்ல இருந்து விடுதலை தந்திருக்காரு. புத்தீனமா வா- பண்ண டைவர்ஸ்ல இருந்து கோர்ட் வரைக்கும் போனவங்களுக்கே இப்ப சேர்ந்து வாழ்றவங்க அநேகர் இருக்காங்க.
கோர்ட் டைவர்ஸ் கோர்ட்டு டைவர்ஸ் ஆயிடுச்சு, அதுக்கப்புறம் வாழ்ந்துருக்காங்க.
உம் ரெண்டாவது கல்யாணம் மூணாவது கல்யாணம் பண்ண இருந்த ஒரு ஒரு சகோதரர் கூட மூணாவது கல்யாணத்தை தடுத்து ரெண்டாவது மனைவி எடுத்துட்டார் ஆண்டவர். எடுத்து திருப்பி மொத மனைவியோட சேர்த்து வச்சு திருப்பி ஒரு குழந்தையும் கொடுத்திருக்காரு.
மொத மனைவியோடயே சேர்த்து வச்சு இப்ப குழந்தை பிறகு பதிமூணு வருஷம் கழிச்சு
அப்ப நம்ம தேவன் பதிமூணு வருஷம் கழிச்சு நம்ம தேவனால செய்ய முடியாத கா- அவரு செய்தது பயங்கர புத்தீனமான ஒரு காரியம்தான். அது எல்லாத்துக்குமே அந்த நேரத்துல தெரியும், எல்லாருக்குமே தெரியும், புத்தீனமான ரொம்ப புத்தீனமான காரியம்.
ம்.
ஆனா அவர் ஆண்டவர்ட்ட மனம் திரும்பி வந்ததுனால திருப்பி அவருடைய வாழ்க்கையை கட்டுனார் ஆண்டவர்.
கட்டப்பட்டிருக்கார்.
இப்ப இப்ப நமக்கு இப்பயும் ஒரு ஹோப் இருக்கு. நீங்க என்னதான் ஒரு புத்தீனமான காரியமா செஞ்சிருந்தா செஞ்சிருந்தாலும் இப்பயும் உங்க வாழ்க்கைய திரும்ப கட்ட ஆண்டவரால முடியும். அதை நீங்க ஆண்டவர் கையில ஒப்பு கொடுங்க. திரும்ப திரும்ப மனுஷங்களையோ இல்ல உங்க சொந்த பலத்தையோ சொந்த ஞானத்தையோ நம்பி திருப்பி ஒரு புத்தீனமான ஒரு காரியத்தை செஞ்சிடாதபடி பாதுகாப்பா இருக்கும்படி நாங்க வந்து கேட்டுக்கொள்றோம். இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் அப்படின்னு நாங்க விசுவாசிக்கிறோம். அநேகருக்கு இதை ஷேர் பண்ணுங்க, அவங்களும் இதனால ரொம்ப பயன் பெறுவாங்க. இன்னொரு ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறோம்.
கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.